ನಮ್ಮ ಸನಾತನ ಧರ್ಮ ಕೂಡ ಪರಮ ಪ್ರಾರಂಭ ಆಗ ನಾಗರ ಪಂಚಮಿಡ ಪ್ರಾರಂಭ ಆಗಣ ಬಂದಿಲ್ಲ ಅಂದರೆ ಮಾತಿನ ಕೇಳಿ ಒಪ್ಪು ಕೆಲವೊಂದಿ ಮಾಡ್ತೀವಿ ನಾಗರಪಂಚಮೀನಿ ನಾಗಕ್ಕ ಏರುಪಾಡು ಕಲ್ಲುಪಾಡು ಅಗಲು ವಿದೇಶ ನಾಗನಿಗೆ ಕೋಪುರ ಅಂತ ಮಾತಾಡ್ತಾರೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಶಾಲೆ ಜೋಕೆ ವಾಟ್ ಇಸ್ ಅಂದರೆ ಗಮನ ಭಾರತ ಅದಿಶೇಷ ನಮ್ಮ ಭೂಮಿಗೆ ತುಂಬ ಬಂದು ಇಲ್ಲ ಅಂತ ಅವರು ಸ್ವರೂಪ கொண்ட புறபடுது பேர் பூரமாய் ஆதிசேஷ தம்பு மல்ப்புடு ஆதிசேஷ தம்பாட பூமி தம்பாய் லக்கூமி தம்பாருது சந்தோஷ நம்ம பாக்கியத பரப்புல சுருமல்குடுச்சின உதயம் அதுக்கோஸ்கர ஆதிசேஷ் நாகரஞ்சமி மலுது ஐக்கரே கோகுலாஷ்டமி கோகலாஷ்டமி அப்பே எங்களுக்கு தாய பங்ககரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தாயபங்க

ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மராஜி மல்திரு மண்ட கம்சது ஸ்ரீகிருஷ்ணகா பாயம் பண்ணது ராத்திரி சிப்டி மல்திரு சிப்டுமல் உலக இனித்தலக்கண்ணே வாரியம் தெரியல் வரக பிற வத்தது மித்துடுது ஆசிரிய ஒத்துதனையாதி அதிசேஷ தம்பு மலர்